இலங்கையினுடைய அரசியலமைப்பு சட்டத்தையே பின்பற்றாத ஒரு சூழல் தான் இலங்கையில் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அவர் இந்த தமிழ் வேட்பாளர், பொது வேட்பாளர் என்ற விடயம் ஒரு சாத்தியமற்றது என்ற ஒரு கருத்தையும் முன்வைத்திருக்கின்றார். இப்பொழுது ஓரளவு மூன்றாவது தடவையாகவும் பதவியேற்பதற்கான சூழ்நிலையை modi ஏற்படுத்தி இருக்கின்றார். தேர்தல்களில் அவருக்கு கிடைத்திருக்கின்ற வெற்றியின் மூலமாக அது சாத்தியமாகி இருக்கின்றது என்று கூறப்படுகின்ற சூழலில் இந்தியாவுக்கு ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு அங்கீகாரம் மிக்க உறுப்புரிமையை வழங்குவதற்கு தங்களுடைய ஆதரவை வழங்கும் என்ற ஒரு பிரேரணை நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை சஜித் பிரேமதாச முன்வைத்திருக்கின்றார். அவ்வாறு ஐக்கிய நாடுகள் சபையில் india ஒரு தலைமைத்துவம் ஏற்கின்ற நாடாக வருகின்ற பொழுது அது இலங்கைக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். அவர் ஜனாதிபதியை சந்தித்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்திருக்கின்ற நிலையில் வருகின்ற சனிக்கிழமை அவர் பதவியேற்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது.
அவசரமா கேஷ் தேவைன்னு வரும்போது அடுத்தவங்கள்ட்ட நாங்க கேட்கறதையும் விட எங்களுடைய நகையை அடகு வைக்கிறது வசதியானது. வட்டி அதிகமா இருக்குமோ இல்ல நகை பாதுகாப்பா இருக்குமோன்னு நீங்க நினைக்கலாம். அதுக்காகத்தான் நான் கேஷ் பாயிண்ட்ல அடகு வைக்க வந்திருக்கிறேன். மிக குறைந்த வட்டி, லாக்கர்ல வைக்கிற மாதிரி நகைய பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்க. இதை விட என்னங்க வேணும்?
Cash Point, money transfer, currency exchange, cheque cashing, cash for gold, gold loans அனைத்துக்கும் கேஷ் பாயிண்ட்.
வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினமும் செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் எங்களுடைய கேள்விக்கான விரிவான விளக்கங்களை அளிப்பதற்காக எங்களுடன் இணைந்திருக்கின்றார் அரசியல் ஆய்வாளர் ராம் பிரசன் அவர்கள். அவரையும் நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் ராம்.
வணக்கம் அபி, வணக்கம் நேர்களே. உங்கள் அனைவரையும் மீண்டும் செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ஆமா, மீண்டும் ஒரு முறை உங்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் வந்து உங்களிடம் கேட்கப்படுகின்ற முதலாவது கேள்வி என்னவென்றால், ஜனாதிபதி தேர்தலில் வந்து தமிழ் பொது வேட்பாளர் என்ற மூலாபயம் வந்து பயனற்றது என்றும், தென்னிலங்கையில் உள்ள தலைவர்களுடன் பேச்சுக்களை வந்து முன்னெடுத்து இறுதியான தீர்மானம் வந்து எடுக்கப்பட வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தன் வந்து தெரிவித்திருக்கின்றார். இது பற்றின கருத்துக்களை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம்.
ஆமாம், இது ஐரோப்பாவிலிருந்து சென்றிருக்கின்ற தூதுக்குழுவினரை சந்தித்த பொழுது அவர் கூறியிருக்கின்ற விடயமாகத்தான் இந்த செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. நிச்சயமாக இலங்கையில் தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் பல்வேறு கோரிக்கைகள் சர்வதேசம் நோக்கி கூறப்பட்டிருக்கின்ற நிலையிலும் கூட சர்வதேசத்தினாலும் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழல் தான் காணப்படுகின்றது. இந்த சூழலில் தான் இப்பொழுது தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் ஐரோப்பிய தூதுக்குழுவினரை சந்தித்திருக்கின்றார்கள். குறிப்பாக திருகோணமலை நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தனும் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரனும் இந்த தூதுக்குழுவை சந்தித்து தங்களுடைய நிலைப்பாட்டை கூறியிருக்கின்றார்கள். இந்த சந்திப்பில் பல விடயங்கள் குறித்து அவர்கள் கலந்து ஆலோசித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இலங்கையினுடைய இனப்பிரச்சினை விடயம் தொடர்பாக அவர்கள் கேட்டறிந்த பொழுது ஒரு கேள்வியாக இந்த தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவது குறித்து ஐரோப்பிய தூதுக்குழு கேட்டிருக்கின்றது. அந்த வகையில் தமிழ் கட்சியில் மிக முக்கியமான கட்சியாக இருக்கின்ற தமிழரசு கட்சி இது பற்றி என்ன நினைக்கின்றது என்ற கேள்வியை கேட்ட பொழுதுதான் இரா சம்பந்தன் அவர்கள் தொன்று தொட்டு இவ்வாறான நடைமுறைகள் பேசப்பட்டு வந்தாலும் கூட இவ்வாறான ஒரு முனைப்பை இதுவரை காலமும் தாங்கள் எடுத்ததில்லை என்றும், அதே நேரத்தில் இந்த நிலைக்கு தமிழ் மக்கள் செல்வதற்கான காரணம் எது என்று ஆராய்கின்ற பொழுது பல்வேறு வழிகளை அவர்கள் ஆராய்ந்து வருவதாகவும், குறிப்பாக சிங்கள மக்கள் மத்தியிலும் சிங்கள அரசியல் தலைவர்களிடமும் தமிழ் மக்களுடைய விடயங்கள் தொடர்பாக எப்போதும் கோரிக்கை விடுக்கின்ற பொழுதும் அது சாத்தியமாகாத ஒரு சூழல் காணப்படுவதாக தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இலங்கையினுடைய அரசியலமைப்பு சட்டத்தையே பின்பற்றாத ஒரு சூழல் தான் இலங்கையில் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்களை குறிப்பிட்டு அவர் இந்த தமிழ் வேட்பாளர் பொது வேட்பாளர் என்ற விடயம் ஒரு சாத்தியமற்றது என்ற ஒரு கருத்தையும் முன்வைத்திருக்கின்றார். இதே நேரத்தில் இப்பொழுதே இந்த தமிழ் பொது வேட்பாளர் குறித்து தமிழர்களுக்குள்ளேயே பல்வேறு பிரச்சனைகள் எழுந்திருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒருவர் அதனை ஏற்றுக்கொள்வதும் மற்றவர்கள் அதனை புறக்கணிப்பதும், சிலர் மக்களுக்கு அறிவூட்டும் வகையில் இது சாத்தியமற்றது என்ற கருத்துக்களை தற்பொழுது கூற ஆரம்பித்திருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் சிவில் சமூகத்தினுடைய நிலைப்பாடு ஒரு முடிவை எடுத்தால் அதனை பின்பற்றி அதனை நடைமுறைப்படுத்துவதற்கான முனைப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ரீதியில் அவர்களுடைய செயற்பாடு இருக்கின்றது. ஆகவே முதலில் கலந்தாலோசனை நடைபெற்று அதில் என்ன தீர்மானம் எடுக்கப்படுகின்றதோ அதில் ஓரணியில் அனைவரும் திரள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான் முன்வைக்கப்படுகின்றது. ஆகவே பொதுமக்களும் இதில் உள்வாங்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இவ்வாறான பிளவுகள் என்பது நிச்சயமாக அதுவும் சர்வதேச பிரதிநிதிகளிடம் இது சாத்தியமற்றது என்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்ற பொழுது அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதனை ஆராயாமல் இவர்கள் இருவரும் சென்று ஐரோப்பிய தூதுக்குழுவிடம் இந்த விடயம் குறித்து தெரிவித்தார்களோ என்று எண்ண தோன்றுகின்றது. ஆனால் இதனால் பல்வேறு பாதக விளைவுகள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. ஆனால் ஐரோப்பிய தூதுக்குழுவை பொறுத்தவரையில் ஒரு முக்கியமான நபர்கள் என்ற ரீதியிலும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியிலும் இரா சம்பந்தனிடம் இந்த கேள்வியை கேட்டிருக்கலாம். ஆனால் ஏனைய தரப்புகளோடும் இது குறித்து ஆராய வேண்டிய ஒரு நிலையில் தான் அந்த தூதுக்குழுவும் இருக்கின்றது. ஆனால் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது வெளிவந்த செய்திகளின் அடிப்படையில் இவர்கள் கூறுகின்ற இந்த கருத்தை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக பொது வேட்பாளர் தொடர்பாக தமிழர்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்கின்றது என்ற ஒரு கருத்தை அவர்கள் விதைத்திருப்பது போன்று எண்ண தோன்றுகின்றது. இதன் காரணமாக ஐரோப்பிய தூதுக்குழு தமிழர்களிடம் இதில் ஒற்றுமைத்தன்மை இல்லை என்ற ஒரு விடயத்தை அவர்கள் தங்களுடைய மனக்கணக்குகளில் பதிந்திருப்பார்கள் என்பதும் இங்கு மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக ஏற்கனவே சிங்கள தரப்புகள், அதிலும் குறிப்பாக முக்கிய மூன்று ஜனாதிபதி வேட்பாளர்களும் ஒரு அச்ச சூழ்நிலையில் நகர்ந்து கொண்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையை பார்க்கின்ற பொழுது அவ்வாறு ஒருங்கிணைந்து செயற்படுகின்ற பொழுது தமிழ் பொது வேட்பாளருக்கு ஒரு மகிமை அல்லது அதற்கான ஒரு மவுசு என்பது இருக்கக்கூடும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. ஆனால் அதனை ஒழுங்கமைத்து மிகவும் சீரான வகையில் ஒரு சரியான பாதையில் வழிநடத்த வேண்டிய பொறுப்பு தமிழ் தலைவர்களிடம் இருக்கின்றது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் இப்பொழுது பேசுகின்ற இந்த விடயத்தில் எந்தவித முன்னேற்பாடுகளும் அவர்களிடம் இல்லாத ஒரு சூழ்நிலையும் தொடர்ந்து பிளவுபடுகின்ற கருத்துக்களைத்தான் முன்வைப்பவர்களாகவும் அவர்கள் இருக்கின்றார்கள். அவ்வப்போது கூட்டங்கள் நடைபெறுகின்றன. அதில் சில கட்சிகள் அதற்கு ஆதரவாகவும் சிலர் அதற்கு எதிர்ப்பாகவும் செயற்படுகின்றார்கள். அதனால் அதனை எவ்வாறு முன்கொண்டு செலுத்துவது அல்லது முன்கொண்டு செல்வது என்பதில் பிரச்சினை தொடர்ந்து எழக்கூடிய ஒரு சூழல் தான் காணப்படுகின்றது. ஆனாலும் இந்த ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கான முயற்சிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகின்ற நிலையில் சில வேளைகளில் இது ஒரு கால நீடிப்பு செய்யப்படுகின்ற விடயமாக இருந்தால் இதனை நன்கு தீர்மானித்து கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் தமிழ் மக்களிடம் இருக்கின்றது. ஆனால் தொடர்ந்து கால இழுத்தடிப்பை செய்து அதனை ஏற்பதா இல்லையா என்ற பிரச்சனையிலேயே காலத்தை கழித்துக் கொண்டிருப்பது என்பது கூட நிச்சயமாக ஒரு பிரச்சனையான சூழ்நிலையாக தமிழ் மக்களுக்கு அதனை வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இதை தவிர குறிப்பாக சிங்கள தலைவர்கள் வடக்கு கிழக்கில் தங்களுடைய பிரச்சாரங்களை மிகவும் கனகச்சிதமாகவும் திறம்படவும் வழிநடத்தி செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதற்கான கட்டமைப்புகளை அவர்கள் ஒழுங்குபடுத்தி வருவதையும் இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. நிலையில் பார்க்கின்ற பொழுது நாங்கள் இப்பொழுது இது ஒரு பிரச்சனையான விடயமாக பார்ப்பதை தவிர்த்து தமிழ் மக்களை எவ்வாறு வழிநடத்துவதில் என்பதில் தமிழ் தலைவர்கள் மிக உன்னிப்பாக கவனம் செலுத்தி அதே நேரத்தில் இவ்வாறான சர்வதேச பிரதிநிதிகளிடம் கருத்தை தெரிவிக்கின்ற பொழுது அதை நன்கு ஆலோசித்து செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பும் இருக்கின்றது. இதே நேரத்தில் ஜனாதிபதி தேர்தல் பிற்போடுவது தொடர்பாகவும் சுமந்திரன் அவர்கள் பதிலளித்திருந்தார் அந்த தூதுக்குழுவிடம். அதில் அவர் சட்ட விடயங்களை குறிப்பிட்டு இந்த விடயங்களை குறிப்பிட்டதாகவும் இப்பொழுது தகவல்கள் வெளிவருகின்றன.
ம்ஹும். சரி, அதை தொடர்ந்து கூறுங்கள். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் வந்து இந்தியாவுக்கு வந்து நிரந்தர உறுப்புரிமையை வந்து வழங்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் வந்து பிரேரணை ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். இதற்கான காரணம் வந்து என்னவாக இருக்கும்?
ஆமாம், இந்திய தேர்தலின் முடிவுகள் ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் india இந்து சமுத்திர பிராந்தியத்தில் ஒரு மிக முக்கியமான நாடாக இருப்பதோடு இலங்கைக்கு இந்த பொருளாதார பிரச்சனை ஏற்பட்ட பொழுது உதவி வழங்கிய ஒரு நாடாகவும் இருக்கின்றது. அதே நேரத்தில் தேர்தல்களில் கூடுதலாக கவனம் செலுத்துகின்ற அல்லது தேர்தலை நன்கு கவனிக்கின்ற ஒரு நாடாகவும் பின்புறத்தில் தங்களுக்கு சார்பானவர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு முனைப்பில் இந்திய அரசாங்கம் ஈடுபட்டு வருவதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்மைய நாட்களில் இலங்கை முக்கிய தலைவர்கள் தெரிவிக்கின்ற கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய அணுகுமுறை என்பது இந்தியாவோடு அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு வழிவகையை ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக இதுவரை காலமும் மஹிந்த ராஜபக்ச ஆட்சி செய்த காலப்பகுதியில் சீனா பக்கம் சார்ந்து விட்டது இலங்கை என்ற கருத்து இருந்த நிலையில் அதனை சற்று மாற்றி இப்பொழுது அவர்கள் india பக்கமும் அமெரிக்கா பக்கமும் தங்களுடைய நகர்வுகளை மேற்கொள்வதற்கான ஆயத்தங்களை மேற்கொள்ளுகின்றார்கள் என்ற கருத்தும் நிலவுகின்றது. குறிப்பாக இந்திய பிரதமராக modi தெரிவு செய்யப்பட்டால் உடனடியாகவே தான் இந்தியாவுக்கு சென்று அவரை சந்திக்க இருப்பதாக ரணில் விக்ரமசிங்க சில வாரங்களுக்கு முன்னர் தேர்தல் நடைபெற்ற வேளையில் குறிப்பிட்டிருந்தார். இப்பொழுது ஓரளவு மூன்றாவது தடவையாகவும் பதவியேற்பதற்கான சூழ்நிலையை modi ஏற்படுத்தி இருக்கின்றார். தேர்தல்களில் அவருக்கு கிடைத்திருக்கின்ற வெற்றியின் மூலமாக அது சாத்தியமாக இருக்கின்றது என்று கூறப்படுகின்ற சூழலில் அவருடைய பதவியேற்போடு சேர்த்து இவ்வாறான கருத்துக்களையும் வாழ்த்து செய்திகளோடு தெரிவித்து அவர்கள் அதனைத் தொடர்ந்து இந்த விடயங்களையும் குறிப்பிடுகிறார்கள். ஏனென்றால் இன்றைய தினம் modi அவர்கள் தனது வாழ்த்து செய்தியை ஏற்றுக்கொண்டு பின்னர் இலங்கைக்கு இலங்கை தலைவர்களுக்கு தன்னுடைய ட்விட்டர் பதிவில் குறிப்பிடுகின்ற பொழுது தான் தொடர்ந்து இலங்கையோடு நட்புறவோடு பயணிப்பதற்கான முனைப்பில் ஈடுபட இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். ஆகவே ஒரு இந்தியாவும் இலங்கையும் தொடர்ந்து இணைபிரியா நட்பு நாடுகளாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றன. அதனை modi யினுடைய பதிலும் வெளிப்படுத்தி இருப்பதாக பார்க்கலாம். ஏனென்றால் மாலைதீவில் ஏற்பட்ட பிரச்சனை எல்லோருக்கும் நன்கு தெரிந்திருக்கும். ஆகவே சீனாவினுடைய ஆதிக்கம் இந்தந்த நாடுகளில் இருக்கின்ற பொழுது இலங்கை போன்ற நாடுகளை தம்வசப்படுத்துவதற்கான பல்வேறு முயற்சிகளை modi தரப்பு மேற்கொள்ளும். இப்பொழுது அவர் மூன்றாவது பிரதமராக தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது மூன்றாவது தடவையாகவும் அதனை அந்த நட்புறவை விஸ்தரிப்பதோடு இலங்கையினுடைய கேந்திர முக்கியத்துவ நிலையம் போன்ற விடயங்களில் அவர்கள் கூடுதலான அக்கறை செலுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே நன்கு தங்களோடு நட்புறவை வளர்த்திருக்கின்ற இந்தியாவினுடைய கூட்டுறவு நிறுவனங்களாக இருக்கின்ற அதானி குழுமம் போன்ற குழுங்க குழுமங்கள் ஊடாக இந்தியாவினுடைய பிரசன்னம் என்பது இலங்கையில் அதிகரித்து வருவதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக இலங்கையில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பல பொருட்கள் இப்பொழுது இந்திய சந்தையில் ஏற்றுமதி செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுவதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக குளிர்பான வகைகள் மற்றும் பிஸ்கெட் வகைகள் போன்ற இலங்கையினுடைய இதுவரை காலமும் மத்திய கிழக்கு நாடுகளும் புலம்பெயர் தமிழர்களும் வாங்கிய பொருட்களை இப்பொழுது இந்தியாவில் பலரும் வாங்கக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. அண்மையில் கூட தமிழ்நாட்டில் நெக்டோ போன்ற பான வகைகள் மிக மக்கள் மத்தியில் ஒரு கேள்விக்குரிய பொருளாக மாறியிருப்பதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் தகவல்களை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இலங்கை பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் அதே நேரத்தில் இந்த பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுவதனூடாக தங்களுடைய காலை ஆழ ஊன்றுவதற்கு இந்திய அரசாங்கம் முயற்சிப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவற்றையெல்லாம் நன்கு அறிந்துதான் இப்பொழுது நாடாளுமன்றத்திலும் இலங்கை இலங்கை என்பது இந்தியாவுக்கு ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு அங்கீகாரம் மிக்க உறுப்புரிமையை வழங்குவதற்கு தங்களுடைய ஆதரவை வழங்கும் என்ற ஒரு பிரேரணை நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை சஜித் பிரேமதாச முன்வைத்திருக்கின்றார். அவ்வாறு ஐக்கிய நாடுகள் சபையில் india ஒரு தலைமைத்துவம் ஏற்கின்ற நாடாக வருகின்ற பொழுது அது இலங்கைக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் தங்களுடைய நட்புறவை அவர்களுக்கு காட்டுகின்ற ஒரு சந்தர்ப்பமாகவும் இந்த சந்தர்ப்பம் இருக்கும் என்ற ரீதியில் தான் அவருடைய கருத்து அமைந்திருப்பதாக பார்க்கலாம். தொடர்ந்து இனிவரும் காலங்களில் அந்த பதவியேற்பு நிகழ்வு நடைபெற்று முடிந்த பின்னர் மேலும் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இலங்கையில் தனியே சஜித் பிரேமதாச மட்டுமல்லாமல் முன்னர் அமெரிக்கா சார்பானவராக இருந்த ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்க போன்றோரும் இப்பொழுது அதே பாதையில் செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது இந்தியாவினோடு நட்புறவை வளர்த்து கொண்டு அவர்களுடைய செயற்பாடுகள் இருக்கும் என்பதை முன்னரே தெரிவிக்கின்ற ஒரு விடயமாக பார்க்கலாம்.
நிச்சயமாக சரி. அதை தொடர்ந்து கூறுங்கள் ராம், இந்தியாவில் வந்து மக்களவை தேர்தலில் வந்து தனி பெரும்பான்மை கிடைக்காததால் கூட்டணி பலத்துடன் ஆட்சி அமைக்க பாஜக முனைப்பு காட்டி வரும் இந்த நிலையில் ஆட்சி அமைக்க கூட்டணி கட்சிகள் சில நிபந்தனைகளை வந்து விதித்து வருவதாக வந்து தற்பொழுது தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கின்றன. இது பற்றிய சில விடயங்களை கூட.
ஆமாம், நிச்சயமாக இந்த தேர்தல் என்பது பல்வேறு கருத்துக்களை சமூக ஊடகங்களில் பரப்புகின்ற ஒன்றாக இருக்கின்றது. என்னுடைய அவதானம் என்னவென்றால், குறிப்பாக இந்த தேர்தல் நடைபெற்ற பொழுது முன்னுக்கு பின் முரணான பல செய்திகள் ஒவ்வொரு அரசியல் தலைவர்களினாலும் மேற்கொள்ளப்பட்டதை பார்க்கின்றோம். அதே நேரத்தில் பிழையான பல தகவல்கள் மக்கள் மத்தியில் கூறப்பட்டிருந்தன. அதற்கு எந்த கட்சிகளும் தங்கள் சார்பாக அதற்கான பொறுப்பை ஏற்று அதற்கு மன்னிப்பு கூறவோ அல்லது தாங்கள் செய்தது தவறு என்றோ அல்லது தாங்கள் பிழையான கருத்துக்களை தெரிவித்து விட்டோமோ என்றோ அவர்கள் கூறுவதை பார்க்க முடியவில்லை. தோற்றவர்கள் அது தோற்றுவிட்டோம் என்று அப்படியே சொல்லிவிட்டு போகிறார்கள். அவர்கள் முன்னர் குறித்த வாக்குறுதி என்ன, ஏன் அவ்வாறு தோற்றார்கள் போன்றவற்றுக்கான விளக்கங்கள் இல்லை. அதே நேரத்தில் அந்த அந்த விடயம் என்பது சமூக வலைத்தளங்களிலும் பல பொது கூட்டங்களிலும் பேசப்பட்ட விடயங்கள், அதற்கான பொறுப்பை ஏற்கக்கூடிய ஒரு ஒரு மனோபாவம் இந்த தலைவர்களிடம் இல்லை என்பது நிச்சயமாக இந்திய அரசியலை பொறுத்தவரையில் ஒரு கவலை தரக்கூடிய விடயமாக இருக்கும். அது பிரதமர் பதவியில் இருக்கின்ற modi யாக இருக்கலாம், அல்லது மாநில தலைவராக இருக்கின்ற அண்ணாமலையாக இருக்கலாம், அல்லது congress இன் தலைவர்களாக இருக்கலாம். இது தவிர தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல கட்சி சார்ந்தவர்களாக இருக்கலாம். தங்களுடைய வாக்கு வேட்டைக்காக பல பொய்யான தகவல்களையும் பிழையான தகவல்களையும் வரலாற்றை திரிவுபடுத்தி கூறக்கூடிய பல தகவல்களையும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் என்பது உண்மையான விடயம். ஆனால் தேர்தல் வாக்குகளை கவர்வதற்காக கூறினாலும் இந்த தேர்தல் முடிவடைந்த பின்னர் அதற்கான போஸ்ட்மார்ட்டம் என்ற ஒரு விடயத்தை பார்க்கின்ற பொழுது அவர்கள் என்னென்ன தவறுகளை விட்டார்கள், என்ன பிழையான விடயங்களை கூறினார்கள் என்பதை அவர்கள் எடுத்து கூற மறந்திருக்கின்றார்கள் என்பது மிக கவலை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இருந்த போதிலும் மக்கள் அவர்களுக்கு வாக்களித்து இப்பொழுது அந்த ஆட்சியை செய்யக்கூடியவர்கள் அரியணை ஏறப் போகிறார்கள். அதே போன்று எதிர்க்கட்சியாக இருப்பவர்கள் எதிர்க்கட்சி நடவடிக்கைகளில் ஈடுபட போகின்றார்கள். இந்த நிலையில் நீங்கள் கேட்ட கேள்வியில் குறிப்பாக இது ஒரு கூட்டாட்சியாக அமையப்போகின்ற ஆட்சியாக இருக்கின்ற பொழுது என்னென்ன விடயங்களை அவர்கள் நிபந்தனைகளாக விதிப்பார்கள் என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இரண்டு மாநிலங்கள் சார்ந்த கொள்கைகள் ஏற்கனவே பாஜகவிடம் கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டிருந்தன. அதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இப்பொழுது அந்த வாய்ப்பு அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் பாஜ பாஜகவோடு கூட்டணி அமைக்கின்ற இரண்டு தலைவர்களும் தங்கள் மாநிலம் சார்ந்த நலன்களை பெற்றுக் கொள்வதற்கான பல்வேறு கோரிக்கைகளை முன்வைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே இந்த கூட்டாட்சி என்பது அவர்கள் இந்த என்டிஏ கூட்டணியில் சேர்ந்து போட்டியிட்டதன் காரணமாக முன்னரே தீர்மானிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. இது ஆட்சி அமைப்பதற்காக சேர்ந்த ஒரு கூட்டணியாக இல்லாமல் ஏற்கனவே தேர்தலில் நாங்கள் இவர்களோடு சேர்ந்துதான் போட்டியிடப் போகின்றோம் என்று தெரிவித்த ஒரு விடயம் என்பது நிச்சயமாக ஒரு நல்ல விடயமாக இருக்கும். அதே நேரத்தில் முன்னர் தெரிவித்தது போன்று இந்த தேர்தல் முடிவடைந்த பின்னர் இவர்கள் குறிப்பாக நிதிஷ்குமார் அவர்கள் உடனடியாகவே கட்சி தாவி மாற்றிய congress கட்சிக்கு ஆதரவை வழங்கக்கூடும் என்ற கருத்துக்கள் நிலவிய பொழுதிலும் கூட ஏற்கனவே இந்த india கூட்டணியில் பல கட்சிகள் அங்கம் வகித்துத்தான் இந்த வாக்கு எண்ணிக்கையை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்குள் இருக்கின்ற இந்த பிளவுகளை சரி செய்வதற்கு நேரம் போதாமல் இருக்கின்ற சூழலில் இன்னும் ஒரு கட்சி ஏற்கனவே இரண்டு போட்டிதான் இருக்கின்றது. ஏனென்றால் இரண்டு கூட்டணியாக சேர்ந்து பாஜகவோடு சேர்பவர்கள் அவர்களோடு தங்களை ஒத்திசைவாக நடத்தி கொள்வது என்பது மிக இலகுவானதாக இருக்கும். ஏனென்றால் இவ்வளவு கட்சிகள் இருக்கின்ற ஒரு கூட்டணிக்குள் இந்த இரண்டு கட்சிகளும் போகின்ற பொழுது தங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வது என்பது நிச்சயமாக ஒரு கடினமான விடயமாக இருக்கும். ஆனால் இவர்கள் ஒரு உயர் பதவியை நோக்கி எங்களுக்கு பிரதமர் பதவியை தர வேண்டும் அல்லது ஏதாவது முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து போக விரும்பினால் இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கும் என்று சொல்கின்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது பிரதமர் narendra modi அவர்களை சந்தித்து இந்த இரண்டு கட்சி சார்ந்தவர்களும் தங்களுடைய பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஓரளவு இந்த கூட்டணி என்பது உறுதியாக இருப்பதை போன்றுதான் இப்பொழுதுக்கு தெரிகின்றது. ஆகவே பிரதமர் narendra modi அவர்கள் மூன்றாவது முறையாக தன்னுடைய பதவி காலத்தில் தன்னுடைய செயற்பாடுகளை விரிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே அவர் ஜனாதிபதியை சந்தித்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்திருக்கின்ற நிலையில் வருகின்ற சனிக்கிழமை அவர் பதவியேற்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. ஆனால் குதிரை பேரம் போன்றவை நடைபெறக்கூடும் என்றும் பல்வேறு தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் எவ்வாறு சமாளிப்பது என்பது பாஜகவுக்கும் கைவந்த கலையாகவே இருக்கும். இதே நேரத்தில் சபாநாயகர் பதவிகளை பாஜக இதுவரை காலமும் இந்த பதவி காலங்களில் தன் தங்கள் மத்தியில் வைத்துத்தான் செயற்பட்டிருப்பதை பார்க்கிறோம். இப்பொழுது இந்த கூட்டணி கட்சிகள் சார்ந்த இரண்டு தலைவர்களும் தங்களுக்கு இந்த சபாநாயகர் பதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்கு சில வேளைகளில் பாஜக இணங்கி செயற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அல்லாவிட்டால் இந்த முக்கிய இரண்டு தலைவர்களுக்கும் முக்கிய பதவிகளை வழங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. இதே நேரத்தில் தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டோமானால் இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பதும் நமதே என்ற கோஷத்தோடு களமிறங்கியிருந்தது. அந்த வகையில் திமுக கூட்டணி என்பது நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்பது என்பது ஒரு மகத்தான சாதனையாக இருக்கும். ஏனென்றால் பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள், பலர் கைது செய்யப்பட்ட நிலை போன்றவை இருந்தும் கூட மக்கள் திமுகவுக்கு தங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த ஆதரவை கொண்டு தமிழ்நாட்டை வளம்படுத்தக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளிலும் திமுக ஈடுபட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமானது. ஆனால் கடந்த தேர்தல்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது திமுகவினுடைய வாக்கு சதவீதம் குறைந்திருக்கின்றது என்பது மிக முக்கியமானது. திமுக என்ற கட்சியினுடைய தனி வாக்கு பலத்தை பார்த்தால் அதில் வீழ்ச்சி ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஆகவே இவர்கள் செய்த இந்த ஊழல் மற்றும் ஏனைய குற்றச்சாட்டுகள் தொடர்பாக எழுந்திருக்கின்ற பிரச்சனைகளில் மக்கள் தகுந்த பதிலை வழங்கி இருப்பதாகத்தான் இந்த வாக்கை பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது. ஆனாலும் அதிமுக என்ற கட்சி ஏற்கனவே அண்ணாமலை குறிப்பிட்டது போன்று அதிமுக கட்சியை பின்தள்ளி தாங்கள் வாக்கு எண்ணிக்கையில் இரண்டாவது இடத்தை பிடிப்போம் என்ற ரீதியில் பாஜகவுக்கு அது ஒரு வெற்றியாக இருக்கின்றது. தமிழ்நாட்டில் தாமரை மலருமா என்று கேட்டவர்களுக்கு, அதே நேரத்தில் நோட்டாவுக்கு கீழ்தான் வாக்குகளை பெறும் இந்த கட்சி என்று விமர்சனம் செய்தவர்களுக்கு தமிழ்நாட்டில் தங்களால் தொடர்ந்து வளர்ச்சி பாதையில் செல்ல முடியும் என்பதை எடுத்துக்காட்டும் வகையில் பாஜக செயற்பட்டிருப்பதை பார்க்கலாம். பாஜகவுக்கு எந்தவித தொகுதிகளும் கிடைக்காவிட்டாலும் கூட, அந்த கூட்டணிக்கும் கிடைக்காது விட்டாலும் கூட வாக்கு எண்ணிக்கையில் இதனுடைய வளர்ச்சி என்பது குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். குறிப்பாக அடுத்தடுத்த தேர்தல்கள் வருகின்ற பொழுது பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கான நல்ல சமிக்கையாக இந்த விடயத்தை பார்க்கலாம். அதே நேரத்தில் அவர்கள் என்ன விடயங்களில் பின்தங்கி இருக்கின்றார்கள் என்பதை பார்த்துக் கொள்வதற்கான ஒரு நேரமாகவும் இது இருக்கின்றது. அதே போன்றுதான் நாம் தமிழர் கட்சி. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி தொடர்பாக பல்வேறு விமர்சனங்களை வைத்தவர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கென்று ஒரு வாக்கு வங்கி இருக்கின்றது. அவர்கள் தொடர்ந்து இளைஞர்களை தங்கம் தங்கள் வசப்படுத்தி வாக்கு எண்ணிக்கையில் கூடுதலாக வாக்காளர்களை ஈடுபடுத்தி வருகின்றார்கள். குறிப்பாக கிராமப்புறங்கள் தோறும் அவர்களுடைய தொண்டர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. அவர்களுடைய வளர்ச்சியும் அபரிமிதமான வளர்ச்சியாக இருக்கின்றது. இப்பொழுது நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு மாநில அந்தஸ்தை பெறுகின்ற கட்சியாக மாறி இருக்கின்றது என்பது இந்த தேர்தலின் முடிவுகளின் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இதில் கமல்ஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்திருப்பது என்பது நிச்சயமாக தமிழ் கமல்ஹாசனுடைய அரசியல் பிரவேசத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்த ஒரு விடயமாக பார்க்கலாம். ஏனென்றால் மக்கள் கமல்ஹாசனுடைய இந்த நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. அவர் இந்த அரசியலில் இறங்கியவுடன் திமுக பற்றி பல்வேறு விமர்சனங்களை வைத்திருந்தார். ஆனால் இப்பொழுது தன்னுடைய ஆதரவை அந்த கட்சிக்கே இந்த தேர்தலில் வழங்கியது என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள விடயமாக மாறியிருக்கின்றது. சில திரைப்பிரபலங்கள் இந்த அரசியலில் ஈடுபடுகின்ற பொழுது அவர்களால் எதுவுமே செய்ய முடியாது என்ற நிலை கடந்த காலத்திலும் இருந்திருக்கின்றது. அதே போன்றுதான் கமல்ஹாசனுடைய நிலையும் இருந்திருக்கின்றது. இதே போன்று பல கட்சிகள் சார்ந்து வாக்கு எண்ணிக்கையில் பலரும் கூடுதலான வாக்குகளை பெற்றாலும் அவர்களால் நாடாளுமன்றத்திற்கு செல்ல முடியவில்லை என்ற ஒரு நிலை இருந்தாலும் அவர்களுடைய இந்த அரசியல் பயணம் என்பது மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய வகையிலும் மக்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை தெரிவிக்கின்ற வகையிலும் இடம்பெற்றால் மக்கள் தொடர்ந்து அவர்களோடு இருப்பார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக பல விடயங்கள் இந்த தேர்தலில் இடம்பெற்றிருக்கின்றன. அதே நேரத்தில் ஏற்கனவே சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்கள் அதிமுக ஒன்றுபட வேண்டிய நிலம் அந்த அதிமுக ஒன்றுபட்டால் தான் திமுகவை வெற்றி கொள்ள முடியும் என்று பிரச்சாரம் செய்திருந்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதனை பொருட்படுத்தவில்லை. அதனுடைய விலையை இப்பொழுது அவர் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். அதிமுக என்பது முன்னர் எப்பொழுதும் இல்லாத ஒரு அளவுக்கு சென்று கொண்டிருப்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் முன்னர் தேர்தலில் தோற்றி தோற்றாலும் மீண்டும் எழக்கூடிய படைபலம், தொண்டர் பலம், ஒரு தலைமையின் கீழான ஒரு படையணி என்பது அங்கு இருந்தது. ஆகவே ஒரு தேர்தல் சென்றாலும் அடுத்த தேர்தலில் தங்களுடைய தொண்டர்களின் மூலமாக மீண்டும் ஆட்சியை பிடிக்கக்கூடிய பல நடவடிக்கைகளை அந்த கட்சியினால் முன்னெடுக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் அதிமுக பாஜகவுடைய கூட்டணியையும் முறித்துக் கொண்டு வெளியே வந்ததன் காரணமாக இப்பொழுது பாஜக தன்னை நிரூபித்திருக்கின்றது. தன்னாலும் இந்த தமிழ்நாட்டில் காலூன்ற முடியும் என்பதனை தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இன்று அதிமுகவினுடைய நிலை என்பது அதில் இருந்த முக்கிய தலைவர்கள் எல்லாம் பிளவுபட்டு போய் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை என்பது நிச்சயமாக திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆண்டு வந்த தமிழகத்தை பொறுத்தவரையில் நிச்சயமாக ஒரு துர்ப்பாக்கியமான நிலையாக மாறியிருப்பது என்பது உண்மை. ஆனால் இந்த தேர்தலினுடைய முடிவுகளை அடுத்து எவ்வாறான சீர்திருத்தங்களை ஒவ்வொரு கட்சியும் செய்ய வேண்டும், தங்களை வளர்த்துக் கொள்வதற்கு குறிப்பாக திமுக கூட்டணியில் அல்லது congress கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளை தமிழ்நாட்டில் முந்திக் கொள்வதற்கு என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதற்கு வியூகம் வகுத்து அடுத்த தேர்தலில் நகர்வதற்கான முனைப்புகளை இந்த கட்சிகள் செய்யும் என்பதனை நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்த தேர்தல் முடிவு என்பது திமுகவை பொறுத்தவரையில் தங்களுடைய பலத்தை மீண்டும் congress உக்கு காட்டுவதற்கான ஒரு தேர்தலாக பார்க்கலாம். congress உம் திமுகவும் இணை பிரியாமல் இருப்பதற்கு இவர்களுடைய இந்த நாற்பதும் நமதுமே என்ற கோஷத்தில் வெற்றி பெற்றிருக்கின்ற விடயம் என்பது நிச்சயமாக congress உக்கு ஒரு மகிழ்ச்சியை தந்திருக்கும். அதே நேரத்தில் அவர்களுடைய வெற்றி என்பது தமிழகத்தில் திமுகவை அசைக்க முடியாத நிலை என்ற ஒரு விடயத்தையும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்தவர்களுக்கு கொடுத்திருக்கும் என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் கூறிக்கொள்ளலாம்.
நன்றி ராம் அந்த தகவலுக்கு. இன்றைய தினமும் எங்களுடைய கேள்விக்கான விரிவான விளக்கங்களை அளித்தமைக்கு மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி அபி, நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.